வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்களை மீண்டும் ஒரு புதிய வீடியோல சந்திப்பதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க வீடியோக்களுக்கு ஆதரவு கொடுத்து வருகின்ற எமதருமை அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நீங்க இதே போல உங்க ஆதரவை தொடர்ந்து வழங்கிக்கிட்டே வாங்க. நாங்களும் தொடர்ந்து நீங்க விரும்பக்கூடிய வீடியோக்களை வழங்கி கொண்டே வருவோம். இன்னும் சில நண்பர்கள் நம்ம வீடியோக்களை பார்த்து ரசிக்கிறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அவங்க அனைவருக்கும் என்னோட ஒரு பணிவான வேண்டுகோள், ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. அப்பதான் நீங்க பார்த்து விரும்பக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பதிவிட எங்களுக்கும் ஒரு ஊக்கமா அமையும். அதோடு மட்டும் இல்லாமல் நாங்க பதிவிடுகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷனா வந்துடும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் வீடியோவை பற்றிய உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் எங்களுக்கு சொல்லுங்க. சரி நண்பர்களே, வாங்க இந்த வீடியோவை தொடங்கலாம். இது எனக்கும் என் மாமியாருக்கும் நடந்த கதை. அவள் பெயர் மாலா. என் மனைவியின் அம்மா சித்தி. அவள் அப்பாவின் இரண்டாவது மனைவி. அவளை கண்டாலே பிடிக்காது. நிறைய பேராசை பிடித்தவள். மற்றவர்களை பார்த்து பொறாமை படுபவள். என் மாமனாருக்கு வயது அதிகம். அவளுக்கும் அவருக்கும் 20 வயது வரை வயது இடைவெளி இருக்கும். அவர்களுக்கு ஒரு மகள் ஒரு மகன் இருக்கிறார்கள். மகன்தான் அவளுக்கு பிறந்தவன். என் மனைவி முதல் தாரத்திற்கு பிறந்தவள். அவன் மகன் ஒரு ஊதாரி, சரியாக படிக்காம அவன் நண்பர்களுடன் டிரைவர் வேலையை தேர்வு செய்தான். அவன் வெளியூருக்கு வண்டி ஓட்டி செல்வான். அவன் டிரைவர் நண்பர்களுடன் ரூமுக்கு போய் தங்குகிறான். அதனால் அவனை வீடு பக்கம் பார்ப்பது கடினம். மாமனார் அடிக்கடி வெளியூர் சென்று சைட் ஒர்க் பார்ப்பது வழக்கம். அவரும் அவ்வளவாக வீட்டில் இருக்க மாட்டார். அதனால் நாங்கள் அவர்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு வீட்டில குடிபோனோம். அதனால் அன்று முதல் எங்கள் வீட்டில் அல்லது அவள் வீட்டில் ஆள் இல்லாத போது அவள் மனைவிக்கு துணையாய் படுத்து கொள்வாள். சரி, சம்பவத்துக்கு வருவோம். முதலில் அவள் மீது எந்த எண்ணமும் வரவில்லை. ஆனால் ஒரு 3 சம்பவத்திற்கு பிறகு அவள் மீது வெறி ஏறியது. முதல் சம்பவம், ஒரு நாள் அவள் வீட்டுக்கு சென்றிருந்த போது அவள் குளித்து முடித்து பாவாடை கட்டி கொண்டு வந்தா. நான் வந்ததை பார்த்து வெக்கப்பட்டு, எப்போப்பா வந்த ஒரு நிமிஷம் உட்காரு, ட்ரெஸ் மாத்தி வரேன் என்று சொல்லி அவள் ரூம் போனாள். அவள் பாவாடை நினைத்து அவளை குனிய வைத்து அடித்தால் எப்படி இருக்கும் என்று யோசிக்க தோணியது. அவளிடம் ஒளிந்திருக்கும் பழங்களின் அளவு மிக சரியாக இருந்தது. இரண்டாவது சம்பவம், இன்னொரு நாள் அவள் வீட்டுக்கு போயிருந்த போது அவள் சேலை விலகி பல்லாங்குழி காட்சி கிடைத்தது. இன்னும் மேல பார்க்க அவள் சேலை விலகி மலை முகட்டில் முட்டி கொண்டிருந்த கோபுர கலசங்கள் வெளியே வர துடித்தது. அதை பார்த்து என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அருகில் சென்று போட்டோ எடுத்து அதை பார்த்து அன்று கை வேலை செய்து கொண்டேன்.
மூன்றாவது சம்பவம். ஓர் முறை அவளை கடைக்கு அழைத்து செல் கேட்டாள். நானும் சரி என்று அவளை என் பைக்கில் அழைத்து சென்றேன். அப்பொழுது ஒரு 5 முறைக்கு மேல் அவள் பழங்கள் என் மீது பட்டு நசங்கியது. அது எனக்கு செம்ம சந்தோஷமாக இருந்தது. நான் அவளிடம், நீங்கள் ஊருக்கு போகணும் என்று சொன்னீங்களே, சொல்லுங்க, ஊருக்கு கூட பைக்கில போலாம் அப்படின்னு சொன்னேன். அவள் சிரித்துக்கொண்டே பைக்கில போனா ஜாலியாதான் இருக்கும் என்று சொன்னாள். டிசம்பர் 5ஆம் தேதி சென்னையில் புயல். என் மனைவியும் வேலை விஷயமாக வெளியூர் சென்றிருந்தாள். மாமனார் ஊரில் இல்லை, மச்சானும் ஊரில் இல்லை. மழை காரணமாக மாமியார் வீட்டில் ஆள் முழுகும் அளவுக்கு தண்ணி ஏறியது. என் வீடு 3ஆம் மாடி என்பதால் சேஃபு தான். ஆனால் என் மாமியார் வீடு தனி வீடு. நான் உடனே சென்று அங்கிருந்து மாமியாரை கூப்பிட்டு என் வீட்டிற்கு வந்துவிட்டேன். ஆனால் வரும் வழி மழை ஓயாமல் அடித்து கொண்டிருந்தது. மழை நனைத்த அவள் உடல் பளிங்கு போல் மின்னியது. அவள் கனி ரெண்டும் ஜாகெட்டை ஒட்டி செம்மையாக இருந்தது. அத்தை, இங்க ட்ரெஸ் புழிஞ்சி காய போட்டுக்கோங்க என்று சொன்னேன். அவள் அவளின் முந்தானை எடுத்து புளிய ஆரம்பித்தாள். நான் என் டிஷர்ட் கழட்டி அவள் எதிரே நின்று புளிய ஆரம்பித்தேன். அவளை நோட்டம் விட்டேன். அவள் குனிய கனிக்கோடுகள் கனி காம்புகள் பார்த்து என் தம்பி விழித்து கொண்டான். நான் அவளை பார்த்து கொண்டு என் தம்பி மீது கை வைத்து அழுத்தினேன். அவள் அதை பார்த்து விட்டாள். அதை பார்த்து என் தம்பி எழுந்திருப்பதை பார்த்து திகைத்தாள். பின்பு ஒரு ஆசை பார்வையுடன் எச்சிலை முழுங்கினாள். பின்பு சட் என்று பாத்ரூம் சென்று உடை மாற்ற வேறு மாற்று துணி கேட்டாள். நான் என் மனைவி நைட்டியை எடுத்து கொடுத்தேன். அது என் மனைவிக்கே லூசாக இருக்கும் நைட்டி இவள் அணிந்தால் ரொம்பவே லூசா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சே தான் கொடுத்தேன். அதை அணிந்து கொண்டு வெளியே வந்த அவள், இது ரொம்ப லூசா இருக்கு மாப்ள என்றாள். இதுதான் டக்குன்னு கிடைச்சது அத்தை, நம்ம 2 பேர் தானே போட்டுக்கோங்க, ஒண்ணும் இல்லை என சொன்னேன். அது மட்டும் இல்ல, கரண்ட் வேற இல்ல, ஒன்னும் தெரியாது அத்தைன்னு சொன்னேன். என் மாமியார் வெட்கப்பட்டாள். அவள் மேகி செய்தால் அதை இருவரும் சாப்பிட்டு விட்டு பேசிக் கொண்டிருந்தோம். நான் சோஃபாவின் அவள் அருகில் அமர்ந்திருந்தேன். என் மாமனார் பற்றி பேசிக் கொண்டிருந்த போது அவள் சட்டென்று கண்கள் கலங்கினாள். அவள் என்னிடம், அந்த மனுஷனை கட்டிட்டு நான் என்ன சுகத்தை கண்டேன், நான் இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் என்று அழுதாள். நான், டேய் அஸ்வின், இதுதான்டா சாக்கு, எப்படியாச்சும் ஆறுதல் சொல்ற மாதிரி அவளை உசார் பண்ணிடு என்று மனசுல சொல்லிக் கொண்டேன். உடனே ஆறுதல் சொல்வது போல அவள் ஷோல்டர் மீது கை வைத்தேன். என்னுடைய 3 விரல் மாமியார் தோள்கள் மீது, 2 விரல் நைட்டி மீது இருந்தது. கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம், அதான் நான் இருக்கேன்ல என்று சொல்லி ரொம்ப நெருக்கமா வந்து அவள் நைட்டி உள் கைவிட்டு தோள்பட்டையை இறுக்கி பிடித்தேன். அவள் எச்சிலை முழுகி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி கொண்டிருந்தாள்.
அதற்கு மேல் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவள் நெருக்கி அமர்த்தி எனக்கு இருந்த செம மூடில் அவள் கழுத்து, கன்னம், காது, முதுகு என சுவைத்து ருசித்தேன். அவள் முடியை பிடித்து இழுத்து அவள் இதழில் முத்தமிட்டு உறிஞ்சினேன். அவள் என்னிடமிருந்து விலகி, மாப்ள இது வேணாம், தப்பு தெரிஞ்சா அசிங்கமாக போயிடும் என்று சொன்னால் நான் அவளை இறுக்கி அணைத்து காது மடலை கடித்து கொண்டே, அத்தை நான் உன் பணியார்த்த நக்க போறேன், உன் கிணத்துல தண்ணி வடிய அதை குடிச்சு நக்கி சுகம் கொடுக்க போறேன் என்று சொல்லிக்கொண்டு என் தம்பியை அவள் கையை பிடித்து தடவினேன். இதோ இந்த கடப்பாறையை உன் குகையில் எல்லாம் குத்தி கிழிக்க போறேன், இது உனக்கு வேணாவா என்று கேட்டேன். அவள் பதில் ஏதும் சொல்லாமல் ஒரு கையால் தம்பியை பிடித்து தடவினாள். மறு கையால் என்னை இழுத்து அணைத்து கொண்டாள். நான் அவள் இரு பழங்களை நைட்டியோடு கைவிட்ட பிசைந்து கொண்டிருந்தேன். காம்புகளை உருட்டி விளையாடினேன். பின்பு ஒரு கையால் கனியை பிடித்து அமுக்கிக் கொண்டே இன்னொரு கையால் அவள் பள்ளத்தில் விரல் விட்டு எடுத்தேன். என் மாமியார் வெறி பிடித்தது போல கத்திக் கொண்டே இருந்தாள். அவளதை கழற்றி தூக்கி எறிந்தேன். நானும் என்னதை கழற்றினேன். அவள் என் தம்பியை தடவி, மாப்பிள செம்மையா இருக்கு உனக்கு என்று முத்தம் கொடுத்தாள். நான் கீழே இறங்கி அவள் தூண்களை ரசித்து கொடுத்து கொண்டு பணியாரத்தை ஒரு கையால் நோண்டி பணியாரத்தின் மேல் நக்க ஆரம்பித்தேன். அவள் என் தலையை பிடித்து அமுக்கி, ஐயோ மாப்ள சுகமாயிருக்கு, தாங்க முடியல என்று பிதற்றினாள். அவள் குகையை விரித்து நல்ல போடுடா என்றாள். நான் சுவைத்ததில் ஆழ்துளை கிணறு நீரை கக்கியது. அவள் ஊசி ஒரு நூலுக்கு துடித்துக் கொண்டிருந்தது. அவள் பணியாரம் பிசு பிசு என ஊறியிருந்தது. நான் என் நீளமான கரண்டியை எடுத்து வேகமா சொருகினேன். வெறி கொண்டு வேகமா குத்தினேன். என் அத்தை வலியாலடே பொறுமையா செய்தா வலிக்குது என்று கத்தினாள். சரி என்று மிதமான வேகத்தில் இயக்கினேன். அவள் கண்கள் சொருகி அப்படிதான் நல்லா பண்ணுடா என கத்தினாள். நான் வெறியில் வேகம் ஏற்ற எனக்கு வருவது போல் இருந்ததால் வெளியே உருவி அவள் முகத்தில் மீது பிச்சி அடித்தேன். போன் டார்ச் அடித்து அவள் மேல் ஊற்றியதை பார்த்தேன். அதில் செம அழகாக இருந்தாள் என் மாமியார். அவள் போய் முகம் அலம்பி கொண்டு வந்து, என்ன என் மூஞ்சில் அடிச்சு ஊத்துற என்று செல்லமாக கேட்டாள். ஒரு 4 மணி நேரம் கழித்து மறுபடி செய்ய தயாரானேன். மாமியார் வா வந்து புல்லாங்குழல் ஊதிவிடு என்று அவளை பிடித்து ஊத வைத்தேன். அவளை குனிய வைத்து பின்பக்கமாக அவளை பிடித்து கொண்டு செய்ய அவள் நல்ல கம்பெனி கொடுத்தாள். அவள் அங்கு இருந்த 2 நாட்களில் விதவிதமாக அவளுக்கு மகிழ்ச்சி கொடுத்தேன். அதன் பின் ரொம்ப பண்ணது இல்லை. வாய்ப்பு கிடைக்கும் போது அவளுக்கு இன்பம் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.